ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தீ ஊதை தாத்ரி பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. தீயூதை தாத்ரி பானியமேற்ற வாநீதியால் திகழும் ஆசை சேரூரு தோல்பை யானாக நோக்கும் மாமாயை தீர்க்க அறியாதே. பெய்பூத மூத்த பாரோரி காக்கை பிராயிழாத்தீனுடல் வேணி பேயோன் நடாத்து கோமாளி வாழ்க்கை போமாறு பேர்த்துன் அடிதாராய். வேயூரு சீர்க்கை வேல்வேடர் காட்டில் எய்வாளை வேட்க உருமாறி மீளாது வேட்கை மிதூர வாய்த்த வேலோடு வேய்த்த இளையோனே. மாயூர ஏற்றில் மீதே புகா பொன் மாமேரு வேற்பரிய மோதி மாறான மாக்கள் நீராக ஓட்டி வானாடு காத்த பெருமாளே, வானாடு காத்த பெருமாளே. வேல் வேல் முருகையா வெற்றி வேல் முருகையா, வேல் வேல் முருகையா வெற்றி வேல் முருகையா. பெய்பூதம் மூத்த பாரோரி காக்கை பிராயிழாத்தீனுடல் வேணி பேயோன் நடாத்து கோமாளி வாழ்க்கை போமாறு பேர் துன்னடிதாராய் வானாடு காத்த பெருமாளே. வேல் வேல் முருகையா வெற்றி வேல் முருகையா, வேல் வேல் முருகையா வெற்றி வேல் முருகையா, வெற்றி வேல் முருகையா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1170. தீ யூதே தாத்ரி பொது திருப்புகழ்.
தீ ஊதை தாத்ரி பானீயம் ஏற்ற வான் ஈதியால் திகழும் ஆசை.
தீ அக்னி, ஊதை காற்று, தாத்ரி மண், பானியம் நீர், ஏற்ற உயர்ந்த வான் ஈதியால் இந்த ஐந்து பூதங்களால் திகழும் விளங்குகின்றதும் ஆசை என்கின்ற சேரூரு தோற்பை யானாக நோக்கும் மாமாயை தீர்க்க அறியாதே. சேறு ஊறி உள்ளதும் தோலாலானதுமான பையாகிய இந்த உடலை யானாக நானாக நோக்கும் எண்ணுகின்ற மகா மாயையை ஒழிக்க நீக்க அறியாமல் பேய் பூத மூத்த பாரோரி காக்கை பீரா ஏழாத்தின் உடல் பேணி. பேய்களும் பூதங்களும் வயது சென்ற பாறு பருந்துகளும் ஓரி நரிகளும் காக்கைகளும் பீறி கிழித்து இழுத்து உண்ணுகின்ற இந்த உடலை பேணி விரும்பி பாதுகாத்து பேயோன் நடாத்து கோமாளி வாழ்க்கை போமாறு பேர்த்து உன் அடிதாராய். பேய் போன்ற நான் செலுத்துகின்ற கோமாளி வாழ்க்கை, நகைப்புக்கு இடமான வாழ்க்கை போகுமாறு தொலையும் வண்ணம் விலக்கி தள்ளி உன்னுடைய திருவடியை தந்தருளுக. வேயூறு சீர்க்கை வேல்வேடர் காட்டில் ஏய்வாளை வேட்க உருமாறி. புல்லாங்குழலில் ஊறு வைத்து தடவும் சீர்க்கை சீரான கையில் வேல் ஏந்தும் வேடர் வாழ்ந்த வள்ளிமலை காட்டில் ஏய்வாளை பொருந்தியிருந்த வள்ளியை வேட்க விரும்பி திருமணம் செய்ய உருவத்தை மாற்றிக்கொண்டு மீளாது வேட்கை மீதூர வாய்த்த வேலோடு வைத்த இளையோனே. திரும்பாது விருப்பம் மேலெழ பொருந்திய வேலுடனே ஒற்றர் செய்தி அறிவது போல சென்ற இளையவனே. மாயூர வேற்றின் மீதே புகா பொன் மாமேரு வேற்பரிய மோதி. மாயூர ஏற்றின் ஆண்மயிலின் மேல் ஏறி பொன்னிறமுடைய மகாமேரு கிரௌஞ்சம் வேர் பறியும்படி தாக்கி மாறான மாக்கள் நீரான ஓட்டி வானாடு காத்த பெருமாளே. மாறுபட்ட எதிர்த்த மாக்கள் அசுரர்கள் சாம்பலாக ஓட்டி ஒழித்து வானுலகத்தை காத்த பெருமாளே, பேய் போன்ற நான் செலுத்துகின்ற இந்த நகைப்புக்கு இடமான வாழ்க்கை போகுமாறு விலக்கித் தள்ளி உன்னுடைய திருவடியை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.